இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சினிமான்றது பொதுவான ஒரு துறைங்க, எல்லாருக்கும் சரிசமம்.
ம்.
யாருமே வந்து உரிமை கொண்டாட முடியாது, யாராக இருந்தாலும் சரி.
ம். ம்.
இருபத்தஞ்சி வருஷம் நட்பு. நாங்களும் ஓட்டு போட்டு எத்தனை வருஷங்க வெயிட் பண்ணுறது? ஒரு ஒரு விஷயத்துக்காக எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணுறது?
ம்.
அதுதான், அவ்வளோதான். சில விஷயங்கள் வந்து பேசக்கூடாது.
ம்.
சில விஷயங்கள், சில வார்த்தைகள், சில கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் வந்து நான் கேட்கக்கூடாது. எதுக்கு இப்போ புரியல? நீங்கள்லாம் சேர்ந்து படம் தானே எடுக்கிறீங்க, ஏன் நீங்கள்லாம் அரசியல்வாதி கட்சி மாதிரி மா மாறி வந்து?
ம்.
வருவுக்கு வந்து நான் எப்போவுமே வந்து ஒரு வெல்விஷர். அது தனிப்பட்ட பர்சனல் ரீதியாகவும் சரி, ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் சரி.
சமீப காலமா ரெட் ஜெயிண்ட் கம்பெனி பத்தி ஓப்பனா நீங்க பேசுறீங்க. ஆனா இப்ப தமிழ் சினிமால ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டா ரெட் ஜெயிண்ட் இருக்கு. இன் ஃபியூச்சர்ல உங்களோட படங்கள் வரக்கூடிய படங்களா இருக்கட்டும், ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்களா இருக்கட்டும், எதிர்பாராம ஒரு உதவி தேவைப்படும்ல. அது எப்படி நீங்க வந்து டெசிஷன் எப்படி டக்குன்னு பேசிட்டீங்களா என்ன?
அப்படியெல்லாம் இல்லைங்க. யாரோட உத உதவி தேவை உங்களுக்கு? நீங்கள் வந்து உங்கள் படம் எடுத்திருக்கீங்க, பத்தொம்பது வருஷமாக துறையில் இருக்கும்.
ம். ம்.
நம்ம வந்து ஒரு படத்தை வந்து வெளியிடும் போது எனக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த ஊரில் எந்த தியேட்டர்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய வேலையே அதுதான்.
ம். ஓகே.
சும்மா வந்தோம், நடித்தோம், போனோம், சம்பளம் வாங்கினோம் அப்படி இல்லை. எனக்கு தெரியும்
ம். ம்.
என்ன எந்தெந்த ஊரில் எந்தெந்த தியேட்டர் இருக்குன்னு எனக்கு எனக்கு தெரியும். அந்த தியேட்டரில் வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்னோடய இன்புட்ஸ் வந்து not just for film post பேசுவேன்.
கொஞ்சம் பேசுவீங்க. ம்.
இது வந்து சினிமான்றது பொதுவான ஒரு துறைங்க, எல்லாருக்கும் சரிசமம்.
ம்.
யாருமே வந்து உரிமை கொண்டாட முடியாது, யாராக இருந்தாலும் சரி, நான் நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
ம்.
அதுதான் என் ஆதங்கங்கள் நான் கொட்டினேன். ஏன்னா மார்க் ஆண்டனியில் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டது எனிமிலைங்க, அது அநியாயம் அது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் மார்க் ஆண்டனியில் வந்து நீங்கள் வந்து அதான் சொன்னேன்ல, ஒரு வாட்டி தாங்க தேங்காய் உடைக்க முடியும் கடவுள் முன்னாடி ஒரு விஷயத்துக்காக வேண்டிய வேண்டுதலுக்கு.
ம்.
திரும்ப திரும்ப ஏன் அதை சொல்லிட்டு இருக்கணும்? அது என்னன்னா சினிமான்றது பொதுவான ஒரு விஷயங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இந்த மாரி நீங்க பேசும்போது அப்பா, அம்மா வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க?
எல்லாருக்கும் ஒன்றுமே சொல்ல, ஒரே ஒரு விஷயம் தான். என்னை பற்றி தெரியுங்க அவங்களுக்கு.
தெரியும். ம்.
இருபத்தஞ்சி வருஷம் நட்பு, இந்த விஷயம் எல்லாம் தாண்டி ஒரு விஷயத்த சொல்கிறான்னா, ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்பட்ட விஷயங்களும் நான் அதை ஷேர் பண்ணிக்கிறது அப்பா அம்மா கிட்ட தானே.
ம்.
ச சந்தோஷம் துக்கம் எல்லாமே சந்தோ நம்ம வந்து கஷ்டப்படுறோன்றது அவங்க பார்த்து பார்க்குறாங்களே, தினந்தோறும் பார்க்குறாங்களே.
ஓகே. ம்.
ஸோ அந்த வகையில் வந்து தப்பே இல்லை சினிமான்றது. ஏன்னா எங்கள் அப்பா இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற தயாரிப்பாளர் யாருமே இல்லைங்க இப்போது.
ம்.
ஏவிஎம் இல்லை, விஜயவாகினி இல்லை, கேடி குஞ்சுமோன் இல்லை, இப்போ யாருமே இல்லை. ரத்னம் சார் வந்து தெலுங்கு படம் இப்போ இப்போது இது ப இப்போ எனக்கு வா வாழ்க்கை கொடுத்த லிங்குசாமி பிரதர்ஸ், லிங்குசாமி திருப்பதி பிரதர்ஸ் இல்லை.
ஓகே. ம்.
நீங்கள் இவங்க தேனாண்டாள் முரளி சார் அவர் படங்கள் அடி அதிக அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கார்.
ம்.
தேனாண்டாள் முரளி அவர்கள் இப்போது முயற்சி பண்ணிட்டு இருக்காரு மறுபடியும் வர்றதுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குங்க தயாரிப்பாளர்கள்.
ஓகே.
சினிமா வந்து த தள்ளாடிட்டு இருக்கு.
இப்போல்லாம் வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வரது அவ்வளோ கவனிக்கப்படுது. ஸோ ஃபியூச்சர்ல விஜயும் விஷாலும் சேர்ந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு மேஜிக் கொண்டு வாய்ப்பு இருக்கா?
சரி, விஜயும் விஷாலும் சேர்ந்து கொண்டு வர மேஜிக்கு அப்படியெல்லாம் எப்பவுமே நான் நினைக்கிறது இல்லைங்க.
ம்.
விஜய் அவர்கள் வந்து அரசியல் வராருன்னு சொல்கிறாரு, வரவேற்கக்கூடிய விஷயம், அவருக்கு வாழ்த்துக்கள். நான் நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, அவர் அறிக்கையில் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து நல்லது பண்ணணும்னு நாங்கள் நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம். நான் இல்லை, நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம், வாக்காளர்கள் மக்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
அதே மாதிரி என்னைக்கு அரச அரசியல்வாதிகள் வந்து நடிகர்கள்லாம் இல்லாமல் அரசியல்வாதிகளாக இருக்கும்போது நாங்கள் வந்து அரசியல்வாதிகளாக மாற மாட்டோம். நாங்கள் பாட்டு வந்து நடிக்க நடிக்கிறது மட்டும் இருந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க துறையில் இருந்தால் கரெக்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் உங்கள் வேலை பண்ணலைன்னா நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். நாங்கள் வேலை வேறு வழி இல்லை, இறங்கி வேலை செய்ய தான் செய்யணும்.
ம்.
அதுதான் சொல்கிறேன். ஒவ்வொரு வாட்டி சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஆதங்கத்தில் தான் சொல்கிறோம், கோவத்தில் வந்து உங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் நாங்கள் சொல்லலை.
ஓகே.
நாங்களும் ஓட்டு போட்டு எத்தனை வருஷங்க வெயிட் பண்ணுறது? ஒரு ஒரு விஷயத்துக்காக எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணுறது?
ம்.
அதுதான், அவ்வளோதான்.
படம் டைரக்ட் பண்றது விஜய் வச்சுங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கு. அந்த கனவு உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் அடுத்த படம் வந்தோ இல்லை அதுக்கு அடுத்த படத்துலயோ அவர் ட்ரா பண்ணுவாருன்ற ஒரு விஷயம் டாக் இருக்கு. அஹ் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா உங்க டைரக்ஷன்ல?
எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு நான் இப்போ ப்ரூவ் பண்ணணும் இப்போ இயக்குனராக துப்பறிவாளன் டூ.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அந்த அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆசை
ஒருவேளை கொஞ்சம் கூட நீங்க ட்ரை பண்ணிருக்கலாமோ?
ட்ரை பண்ணேன் நான். முன்னாடியே ஃபோன் பண்ணி மேனேஜர் ஃபோன் போட்டு கேட்டு அவர் அலறிட்டார்.
ம். <laughs>
சார் புரியல சார்னு. இல்லை சார் நான் தான் இயக்குனர் சார், நான் விஜய் சாருக்கு கதை சொல்லணும், கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு.
ம். ஓகே.
அவர் யோ அவர் வந்து யோ யோசிச்சுட்டே இருந்தார்.
ம்.
பட் யா பட் அது நடக்கணுங்க, அது தானாக நடக்கணும்.
தானா நடக்கணும். சின்ன படத்துல பத்தி ரிலீஸ் பண்றத பத்தி இன்னும் சரியா புரிதல் இல்ல. ஸோ அது வந்து சின்ன படங்கள் தயாரிக்கிறவங்க இப்ப நிறைய பேர் வந்தாலும் சில பேர் வர்றதுக்கும் பயப்படுறாங்க. உங்களோட நீங்க ஒரு தயாரிப்பாளராக இருந்ததுனால உங்களோட விஷயம் என்னன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வராதீங்க வராதீங்க, தயவு செஞ்சு இன்னொரு ஒரு வருஷத்துக்கு வராதீங்க.
ம்.
இப்போ நீங்கள் இங்கே வந்து விஷாலை வந்து திட்டுவீங்க,
ம்.
என்கிட்ட காசு இருக்குது நான் எடுப்பேன், எடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யார்கிட்ட கொடுக்கணும்னு யோசிப்பீங்க, எப்படி விற்கணும்னு யோசிப்பீங்க.
ம். ம்.
ஓடிடி பிளாட்ஃபார்ம் கேட்டை மூடிட்டாங்க, சேட்டலைட் பிளாட்ஃபார்ம் கேட்டை மூடிட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்து என்ன, அப்போ எந்த தைரியத்தில் நீங்கள் வந்து எடுக்கலான்னு இருக்கீங்க? வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணுங்க.
ம்.
கொஞ்சம் நீங்கள் நீங்கள் படமாக எடுத்துட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் ப எங்க எங்களுக்கும் பாவம் வருத்தமாக இருக்குல்ல. வருத்தத்தோட தான் சொல்கிறேன், கோவத்தில் நான் சொல்லல.
இருபது கோடியில எடுத்த மஞ்சுமல் பாய்ஸ் ஆயிரம் மடங்கு ப்ராஃபிட் அந்த படம் கிடைச்சிருக்கு. ஸோ மலையாள படங்கள் கிடைக்கக்கூடிய வெற்றி எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன். சேம் அதே மாதிரி தான் லவ் டுடேயும் சொல்லுவேன்.
ம்.
லவ் டுடேயும் வந்து யாருமே எதிர்பார்க்கல அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்ன்ட்டு.
ம். ம்.
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு படம் வந்து அப்படி ஜனங்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு வரும். ஸோ அதை வந்து நம்ம exceptions cannot become examples.
ஓகே. ம்.
Exceptions அதெல்லாம் வந்து ஆயிரத்தில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா படங்களும் வந்து இந்த மாதிரி எதிர் எக்ஸ்பெக்ட் இது பண்ணுவாங்க, எக்ஸெப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. கண்டென்ட் தான் மேட்ரு.
ம்.
நீங்கள் முதல்ல கண்டென்ட் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்றது முக்கியம். அந்த கண்டென்ட்டை எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண போகிற போகிறது முக்கியம். அந்த கண்டென்ட் ப்ரெசென்ட் பண்ணுற இடம் வந்து எந்த இடமா நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது முக்கியம்.
ஓகே.
சேம் ரெஸ்டாரண்ட் மாதிரி தான்.
ம். ஓகே.
நான் வந்து உங்கள் உங்கள் த உங்கள் நீங்கள் சாப்பாடுக்கு என் ஹோட்டலுக்கு வரீங்க, தூக்கி என்ன வேணும் உங்களுக்கு சாம்பார் சாதம் தான் தூக்கி போடுன்னு அப்படி நான் தூக்கி போட்டேன்னு சாப்பிடுவீங்களா?
ம். ம். ஓகே.
நான் நீங்கள் கோவப்பட மாட்டீங்க என் மேலே, என்ன அது நாங்கள் காசு கொடுத்து நாங்கள் வந்து சாப்பிட வந்துருக்கோம், எப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்கன்னு.
ம். ம். ம்.
அதே தான் சினிமாலையும் சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் பண்ணுறீங்கன்னா வந்து ஒரு கிளாரிட்டியோட வாங்க. சின்ன தயாரிப்பாளர்கள் தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன்.
ம்.
சினிமா வந்து இந்த வருஷம் வந்து it's going to be a very big acid test for the Indian film industry, not Tamil மட்டும், இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி.
ம்.
அதை உணருங்க, வெளியில போய் விசாரிங்க. நீங்கள் பாம்பேக்கு போங்க போங்க இப்போ எல்லாரும் நூற்றம்பது தயாரிப்பாளர், அதை தான் நான் சொல்கிறேன், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க. இல்லை நீங்களாவது போங்க, நீங்களாவது ஒரு பத்து ப பதினஞ்சு பேர் குழுவாக போ போங்க, போய் பேசுங்க அவங்க கிட்ட, சேட்டலைட்டு சேனல்ஸ் கிட்ட, டிவி சேனல்ஸ், இது ஓடிடி பிளாட்ஃபார்ம் கிட்ட பேசுங்க.
ம். ம்.
இப்படி இருக்குங்க சுச்சுவேஷன், என்ன பண்ணலாம்னு அவங்க சொல்லுவாங்க உங்ககிட்ட உண்மை. அந்த உண்மையை அப்படியே கக்குங்க அவங்க கிட்ட இருக்கிற தயாரிப்பாளர்கிட்ட, அட்லீஸ்ட் தெரியட்டும் ஒன்று.
ம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து அரண்மனை ஃபோர் ரிலீஸ் ஆக இருந்தது, நம்ம ரிலீஸ் ஆக இருந்தது. ஆனா திடீர்னு சுந்தர்சி தான் வரல வந்துட்டாங்களா, பேக் பண்ணிட்டாங்களா, இல்ல எப்படி?
இல்லை, I have no க்ளூங்க. என்ன நான் சத்தியம் சொல்கிறேன், வந்திருந்தா கூட எனக்கு ச எனக்கு சந்தோஷம்தான். நான் வந்து அந்த படம் தள்ளி போகணுன்றதுக்காக நான் வந்து என் ஆதங்கத்தை கொட்டல.
ம். ஓகே.
தப்பே கிடையாதுங்க, எல்லாருக்கும் ஓப்பன் தாங்க, ஸ்லாட் is open. நீங்கள் இப்போ காம்படிஷனில் வந்து ஓட்டு ஓடி ஜெயிக்கிறது தான் முக்கியம். அந்த படமும் ஜெயிக்கணும், என் படமும் ஜெயிக்கணும், எல்லா படமும் ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
டெஃபினட்டாக வந்து ஒரு காரணத்துக்காக தான் தள்ளி போடுறதுக்கு இது பண்ணியிருப்பாங்க. பட் நான் அது காரணம் கிடையாது.
ஓகே. ஒன்று வந்து தனுஷோட மேனேஜர் வினோத் வந்து இந்த போன படத்துல எனிமி படத்துல வந்து உங்களுக்கு நிறைய வந்து மணி கொடுக்க வேண்டியிருந்தது, அது அப்படியே கணக்கே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வகையில நீங்களும் ஏமாந்த மாதிரி தானே அது?
ஆமாங்க, தப்பே இல்லை. என்ன பண்ணுறது, அதை தாண்டி போகணும், அவ்வளோதான்.
ம்.
அது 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 அதை பற்றி
நீங்க டைம் சொன்னீங்களே, தம்பி நீங்க, அண்ணா நீங்க எல்லாம் ஒரு உரிமையோட தானே பழகுனீங்க. ஸோ அந்த மணிங்கிற விஷயத்துல அது எப்படி?
சி அதான் சொல்கிறேனுங்க, எனக்கு எத்தனையோ பேர் அந்த நபர்கள் கிடைக்கும், ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷால் தான் கிடைக்கும்.
ம். கரெக்ட்.
அந்த ஒரு விஷால் இழந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு விஷால் கிடைக்காது. எனக்கு எத்தனையோ பேர் இருக்குது, நான் தே நான் தேடி மா கண்டுபிடிப்பேன்.
ம். அவங்களோட தப்பை உங்களால புரிய வைக்க முடிஞ்சுதா?
அவங்களோட தப்பு அவங்க தான் புரிய புரிஞ்சிக்கணும். தப்பு லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாலும் தப்பு தப்பு தான்.
ம். தப்புதான்.
என் மேனேஜர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட், எங்களுக்கு தேவையாங்க, எங்களுக்கு தேவையா?
ம்.
முதல்ல நீங்கள் படம் டப்பிங் முடிச்சோமா, அடுத்த படத்துக்கு போனோமா, அட்வான்ஸ் வாங்கினோமா, இல்லை ஹாலிடேக்கு போனோமா, ஒரு பிரேக் எடுத்தோமா அப்படின்னு இருக்கணும்.
ம்.
நாங்கள் எதுக்குங்க வியாழக்கிழமை சாயந்தரம் பன்னெண்டு மணி வரைக்கும் தூக்கம் இல்லாமல் வந்து இந்த படம் இந்த தியேட்டரில் இந்த பேனரு, இந்த டிசைனு, இந்த பப்ளிசிட்டி, இந்த இந்த நான் இந்த நாளுக்கு இந்த டிசைன் வரணும், இந்த நாளுக்கு இந்த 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 ப்ரமோஷன் வரணும்.
ம்.
நான் ஏங்க இருபத்தஞ்சு வருஷம் நட்பை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் ஏங்க என் ஆதங்க ஆதங்கத்தை கொட்டணும்?
ம்.
இதெல்லாம் வந்து யாருக்காக? அந்த தயாரிப்பாளர் நல்லா இருக்கணுன்றதுக்காக.
ம்.
நான் நல்லா நல்லா இருக்கணும் இல்லை, அவர் நல்லா இருந்தாருன்னா என்ன மாதிரி மேற்கொண்டு எத்தனையோ ஹீரோ வச்சு இப்போ படம் எடுப்பார்.
இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. ரமணா நந்தா ஒரு பெரிய அசைக்க முடியாத ஒரு பெரிய ஒரு பாண்ட் இருந்தது.
ஐயோ இல்லைங்க, இல்லை, சாரி சாரி ப்ளீஸ்.
ஆனா அங்கேயும் திரும்பி நீங்க மணி தானே விட்டீங்க.
நான் இல்லை, I don't want to talk. See, என்னோட எனக்கு அதான் நான் சொல்கிறேனே, நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்களா, நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் சில நான் என்னோட சில விஷயங்கள் வந்து பேசக்கூடாது.
ம். ம்.
சில விஷயங்கள், சில வார்த்தைகள், சில கெட்ட வார்த்தைகள் இதெல்லாம் வந்து நான் கேட்கக்கூடாது. அது அது மற ம மறந்துடணும். அது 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 வந்து கசப்பாக இருக்கலாம், அது என்னவே என்ன அது இப்போ பின்னாடி போயிடுச்சு, அது சுமந்துக்கிட்டு போக முடியாது.
ம். ஓகே.
அந்த கெட்ட வார்த்தைகள் எல்லாம் வந்து அது பேராக இருக்கலாம், அது செயல்பாடாக இருக்கலாம், அது அந்த கெட்ட வார்த்தைகள் நான் கேட்க மாட்டேன்.
சில பேரோட ட்வீட்டு நம்ம பார்க்கும்போதே ரீட்வீட் பண்ணாலும் சரி, நமக்கு பதில் சொன்னாலும் சரி, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோடியே வந்து பிரதமரே வந்து உங்களோட ட்வீட் பண்ணும்போது அது எல்லாரும் சொல்ற விஷயம் தான். ஆனா நீங்க எப்படி எடுத்துட்டீங்க?
காசிக்கு போகும்போது நான் பிரமிப்பாக பார்த்த ஒரு விஷயம், அட இந்த இடத்துல வந்து ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தாங்கன்னா நம்ம கல்ச்சரை வந்து எப்படி கொண்டாட முடியுன்றது அவங்க உணரலாம்.
ம். ம்.
ஏன்னா அப்படி பண்ணியிருக்காரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் ஒரு கோயில்.
பிளேஸ் அது. ம்.
சிவன் கோயில் இருக்குது, பக்கத்தில் தர்கா இருக்குது. அந்த இடத்துல வந்து அந்த கங்கா கங்கை நதிக்கு ஒரு அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அதுக்காக தான் சார் நான் வந்து போகும்போது எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்தது. மிக சிறந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்க அந்த கோயிலில் அப்படின்னு சொல்லும்போது அவர் அவர் ரீட்வீட் பண்ணது, நீ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொன்னது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்.
ஒரு பிரதமர் வந்து ட்வீட் பண் பண்ணது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான்.
இவ்வளோ சொல்லியிருக்காங்க. யாருக்குமே தமிழ் சினிமால கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது. அது வந்து நடிகர் சங்கமா இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும். அதை திரும்பி பார்க்கும்போது இன்னும் நம்ம பெட்டரா பண்ணியிருக்கலாமோ, இல்லை நம்ம இன்னும் நம்மளால நிறைய விஷயங்கள் பண்ண முடிஞ்சது, எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நடிகர் சங்கம் பொண்ணு பொ பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் இப்போ சொன்னது செஞ்சு முடிச்சிட்டோம். ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது, அது பில்டிங். அது இந்த டிசம்பர் கார்த்தி மூ உழைப்பு மூலிமா கண்டிப்பாக இந்த டிசம்பரில் வந்து வந்துடும்.
ம்.
மற்றபடி ப்ரொடியூ ப்ரொடியூசர் கவுன்சில் பொறுத்த வரைக்கும் என்னை எதுவும் கேட்காதீங்க.
ம்.
ஏன்னா அதை அவங்க அவங்க தான் அதுக்கு காரணம்.
ம்.
நல்லது நடக்கலைன்னா அது அவங்க தான் காரணம். இனிமேயாவது நல்லது நடக்கிறதுக்கான முயற்சி இப்போ பண்ணுங்கன்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம். இப்ப தயாரிப்பாளர் சங்கம் ஒண்ணு இருந்தது, நீங்க பேசுறீங்க. இப்ப நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் சேர்ந்து இருக்குது. ஸோ இங்க உள்ள பிரச்சனைகளே அதிகமா இருக்கு.
எதுக்குங்க எனக்கு புரியல, எதுக்கு இவ்வளோ தயாரிப்பாளர் சங்கம்னு எதுக்கு இப்போ புரியல?
ம்.
நீங்கள்லாம் சேர்ந்து படம் தானே எடுக்கிறீங்க, ஏன் நீங்கள்லாம் அரசியல்வாதி கட்சி மாதிரி மா மாறி வந்து இந்த க சங்கம் அந்த சங்கம் இந்த சங்கம், உங்களுக்கு எதுக்குங்க சங்கம்?
ம்.
படம் படங்கள் எடுக்கிற முதலாளிங்களுக்கு எதுக்குங்க சங்கம்?
ம்.
எல்லாம் சேர்ந்து இருங்க, சினிமா எப்படி இரு மாறும்னு பாருங்க.
ம்.
சின்ன பையன் தான் நான், ஆமாம் கரெக்டு தான். என்ன நீ என்ன சின்ன பையன், நீ வந்து நீ பெ- பெ- பெருசா வந்து அஹ், சொல்ற எங்களுக்கு பெரியவங்களுக்குன்னு. இந்த சின்ன பையன் தான் நான் திரும்ப சொல்றேன், நீங்கெல்லாம் ஒன்றா இருங்க. நீங்க இந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும்னு திரும்பி பாருங்க. நீங்க வந்து கையேந்தி இப்படி நின்று ஐயா என் படத்தை வாங்குங்க அப்படின்னெல்லாம் வந்து நீங்க ஒன்றும் கேட்க தேவையில்லை. நீங்க பா நீங்க எல்லாம் ஒன்றா இருந்து நீங்க பாருங்க, ஒரு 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 ஒ- ஒரு வருஷம் ஒன்றா இருந்து பாருங்க, சினிமா எப்படி மாறுது, சினிமா தயாரிப்பாளருக்கு நோக்கி எப்படி மாறுதுன்னு நான் நானும் வந்து உங்களோட சேர்ந்து நான் க- கைகோர்த்து நின்று நானும் உங்களுக்காக போராடுவேன், உங்களுக்காக எப்பவுமே போராடுவேன்.
எவ்ரி டைம் நாங்க பார்க்கும்போது கேட்குற ஒரு விஷயம், ஒரு கொஸ்டின்ல இதுவும் ஒரு கொஸ்டின், கண்டிப்பா விஷாலுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்ப நாங்க நடிகர் சங்கம் கட்டுறது வளர்ச்சியில எப்படா சீக்கிரம் முடியும் அப்படிங்கறத பாக்குறதா, பில்டிங் வந்து சீக்கிரம் முடியணும் அப்படிங்கிறத பாக்குறதா, அடுத்து வந்து விஷால் கல்யாணம் நீங்க நடக்குமா அப்படிங்கறத பாக்குறதா, எப்படி?
இல்லை, பில்டிங் பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக வந்து கல்யாணம் பண்ண த- ஆசை வந்துடும். ஸோ அது இது- அதான் சொல்கிறேனே, கார்த்தியோட உழைப்பினால் இந்த வருடத்துக்குள் இந்த இந்த மிக சிறந்த அஹ், தமிழ்நாட்டின் மட்டும் இல்லை இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ப- மிக சிறந்த ஒரு கட்டிடம் வந்து அஹ், கூடிய சீக்கிரம் வந்து அஹ், அமையப்படும்.
ஆ. ம். ம்.
பூச்சி முருகன் சாரும் சரி, அஹ், நாசர் சாரும் சரி, இருக்கிற எல்லா ஈசி மெம்பர்ஸும் சரி, முக்கியமாக கார்த்தியோட உழைப்பினால் இந்த கட்டிடம் கூடிய சீக்கிரம் வரப்படும்.
ம். ஓகே. விஷாலுக்கு அரசியல்வாதிகள் மேல கொஞ்சம் வருத்தம் இருக்கா?
கண்டிப்பா.
ம். எந்தெந்த வகையில? நிறைய பேர் சொல்றாங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷனே நல்லா இருக்கு, ரொம்ப பாசிட்டிவா இருக்குன்றாங்க.
என்ன பாசிட்டிவ் இருக்கு?
ஆனா நீங்க வந்து நிறைய ம்.
அம்பத்தூர் பக்கம் போய் பாருங்க, அம்பத்தூர் பக்கம் போய் பாருங்க, விளாத்திக்குளம் ப- ப- கிராமத்து பக்கம் அந்த பக்கம் போய் பாருங்க. ஏன் வாங்க என்னோட வாங்க, ஒரு ஒரு- எல்லாரும் டூர் கூட்டிட்டு போறேன் உங்க எல்லாரையும். ஒரு ஒரு கான்ஸ்டியூன்சி, உங்க கான்ஸ்டியூன்சி கிடையாது, ஒவ்வொருத்தர் வேற ஒரு கான்ஸ்டியூன்சி இல்லை. இந்த நீங்க நீங்க ரெண்டு பேரும் சண்டை போ சண்டை போட்டுக்கலாம்.
ம்.
ஆக்சுவலாக உங்க கான்ஸ்டியூன்சி நீ சரியா வச்சுக்கலாம், உங்க கான்ஸ்டியூன்சி சரியா வச்சுக்கலாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த சமுதாயத்தை சரியா வச்சுக்கலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். வாங்க எல்லாரும் வாங்க, அத எல்லாரும் வாங்க, எல்லா கட்சி சார்ந்தவங்க வாங்க, ஆல் எல்லாம் பஸ் ஏறி போகலாம். எல்லாம் என்ன என்ன ரோடு என்ன நிலவரத்தில் இருக்கு, என்ன கதியில இருக்கு, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கோங்க. இந்த இந்த நான் ஒரு வாக்காளர் தான், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க, கிளம்பி வாங்க, ஷேர் ஆட்டோ கூட பிடிச்சி போகலாம். இப்போ என்ன சொல்றாங்க ஆட்டோ டிரைவர்லேருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கே கேட்டுக்கோங்க, ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க, என்ன சொல்றான்னு கேட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஆஹ், நல்ல விஷயம். சும்மா கோட்டையிலே உட்காந்தா வேலைக்கு ஆகாதுங்க.
இப்ப நீங்க சைக்கிள்ல போய் உளுந்து எந்திரிச்சு வந்ததுன்னு சொன்னீங்க, அதனால அந்த இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், பின்னனுங்க. இப்போ ஒரு ஏங்க இப்போ அம்பத்தூர்ல அப்படி ஒரு ரோடு இருந்தால் ஒரு ஃபாரினர் வந்து எப்படிங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில்?
ம். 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 ஓகே.
அவனோட கேப்புன்னு ஒரு கம்பெனி இருக்குது, ஜாரான்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்.
அந்த துணியெல்லாம் வந்து பண்ணுற இடம் வந்து அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் தான்.
ஓகே. ம்.
திருப்பூர்லேருந்து தான் பாதி துணி வந்து வெளிநாடு முழுக்க போகுது. ஒரு கரெக்டான நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிளையண்ட்டை நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது எப்படி இருக்கும், நீங்கள் எவ்வளோ தர்ம சங்கடமாக இருக்கும்.
ஆமா. ம்.
இது இதுதானா சென்னை அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல.
கில்லி படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ்ஃபுல் தியேட்டரா இருக்குது. ஸோ இந்த ரீ ரிலீஸ் படங்கள்னாலையும் புது படங்கள் வர்றதுக்கான ஒரு சின்ன இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு பாசிங் ட்ரெண்ட் தான் அது.
ம்.
அதெல்லாம் பாசிங் ட்ரெண்டு. இப்போ படங்கள் வந்து நல்ல படங்கள் கொடுத்தீங்கன்னா எப்போ வேணாலும் ஜனங்கள் பார்க்குறதுக்கு தயாருங்க. அவங்களுக்கு என்டர் என்டர்டெயின்மெண்ட் வந்து சி சினிமா அரங்கத்தில் போய் ஒரு திரைப்படத்தை பார்க்குற அந்த மெமரி வந்து லைஃப் லாங் மெமரி.
ம்.
எங்களுக்கெல்லாம் லைஃப் லாங் மெமரிஸ் வந்து அந்த Woodlands theatre, Devi theatre, Rohini theatre.
ம். Okay.
Rohini theatre தான் எனக்கு கோயில். ரோஹிணி தியேட்டர் தான் நான் கற்றுக்கிட்டேன் சினிமா.
ம். ம்.
சினிமா எப்படி எடுக்கணும், சினிமா எப்படி எடுக்கக்கூடாதுன்றது ரோஹிணி தியேட்டர் தனியாக போய் டிக்கெட் வாங்கி உட்காந்துட்டு நான் எல்லா படங்களும் பார்ப்பேன். நான் எல்லா படங்களும் ரிலீஸ் ஆகும் அந்த டைமில்.
ம்.
எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கும் தியேட்டர். அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நான் they are waiting for content.
இப்போ உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது. ஒரு வாழ்த்து சொல்லுங்க வரலட்சுமிக்கு.
வருவுக்கு வந்து நான் எப்போவுமே வந்து ஒரு வெல்விஷர். அது தனிப்பட்ட பர்சனல் ரீதியாகவும் சரி, ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் சரி, ஆசைப்பட்ட ஒரு கனவு. அதாவது நான் சொன்னேன்ல, தொண்ணூறு சதவீதம் தான் வந்து ஆசைப்படுறாங்களா, அதில் வ வரு ஒருத்தியாக இருந்தா ஒரு டைமில் நான் எனக்கு எனக்கு இல்லாத டேலண்ட்டாக ஏன் எனக்கு படங்கள் வரமாட்டேங்குதுன்னு வரும் வரும் கன்ஃபார்மாக வந்து எல்லாருக்கும் கடவுள் ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பாருன்னு.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு வரு வந்து வரு சி தியேட்டரில் வரும்போது எல்லாரும் கிளாப்ஸ் அடிக்கிறாங்க தியேட்டரில்.
தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லயும். ம்.
அதுதான் வந்து அவளோட பொறுமைக்கு கிடைச்ச வெற்றி. கடவுள் வந்து அவளுக்கு அமைச்சு கொடுத்த பாதையை வந்து அவள் கரெக்டாக கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா. ஸோ வருவுக்கு வந்து அந்த வகையில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். ஏன்னா ஒரு பெண்மணி வந்து ஜெயிக்கிறது பெரிய விஷயம் சினிமா துறையில். இத்தனை வருஷம் கழித்து ஜெயிக்கிறதுன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஜெயிக்கிறது.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு பெண்மணியும் வந்து அடுத்த டிரான்சிஷன் என்ன, ச நம்ம வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணுன்றது.
கல்யாணம்.
அந்த வகையில் வந்து வரு கல்யாணம் ஆக போகுதுன்னு கேள்விப்படும் போது நண்பர்கள் மத்தியில் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா because it is like அவங்க அம்மா வந்து it's literally she's like my second mother, Chaya அம்மா.
நம்ம ராதிகா அம்மா எலெக்ஷன்ல நின்னாங்களே, ஏதாவது ஒரு அவங்களுக்கு விஷ் பண்றீங்களா?
ஐயோ வாழ்த்துக்கள், டெஃபினட்டாக வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் டிரான்சிஷனில் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு புது டிரான்சிஷன், அவங்க டெஃபினட்டாக வந்து பெரிய கேண்டிடேட்டு எதிர்த்து நிற்கிறா நிற்கிறாங்க.
ம்.
ஸோ டெஃபினட்டாக let us see மக்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்றது ஜூன் ஃபோர்த்து தெரிய வரும். ஸோ பார்ப்போம்.
ஓகே. Thank you Vishal. நிறைய விஷயங்களை பேசணும்.
Thank you thank you
அஹ் நாங்க ரத்னம் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆல்சோ வந்து உங்களை பத்தியான விஷயங்களும் இந்த பேட்டியில் நம்ம கேட்க முடிஞ்சு.
thank you
படத்துக்கு படம் தான் நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ இந்த படம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும்.
thank you
mark ஆண்டனியோட வெற்றியை வந்து ரத்னமும் தொடணுங்கிறது எங்களோட ஆசை.
thank you thank you thank you thank you thank you thank you so much.
Thank you so much. All the very best. Thank you.